Welcome to Anuvin Ulagam. என்னடா ஒரு டீ கப்போட வீடியோ ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு பாக்குறீங்களா? இன்னைக்கு வந்து என்னோட ஒர்க்கிங் டேயை பார்க்க போறீங்க, எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மார்னிங் 6 மணிக்கு எங்க வீட்டுல வந்து சூப்பரா வெயில் அடிச்சிச்சுங்க. அந்த முன்னாடி ஹால்ல ஒரு ஃப்ரெஞ்ச் விண்டோ இருக்கு பாத்தீங்களா, அது கிட்ட உட்காந்து நல்ல ஒரு டீ குடிச்சு முடிச்சுட்டேன். அந்த ஷேடோ பார்க்க ரொம்ப அழகா இருந்துச்சு, அதனால ஒரு வீடியோ கவரேஜ் பண்ணேன். ஸோ இன்னைக்கு வந்து உங்களோட என்னோட டே எப்படி போகுது அப்படின்னு நான் ஷேர் பண்ண போறேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். பாருங்க அந்த கேட் எவ்வளவு அழகா ட்ரெஸ் பண்ணிருக்கா. அதே மாதிரிதான் நானும் வந்து இன்னைக்கு ஆஃபீஸ் போறேன். ஸோ போறதுக்கு முன்னாடி குவிக்கா 2-3 வேலை இருக்குங்க. பாப்பாக்கு வந்து வாட்டர் பாட்டில் நிறைக்கிற வேலை. ஏன்னா அவளுக்கு மார்னிங் ட்ராக் இருக்குது, போன உடனே ஓட போகணும். ஸோ அதனால அவளுக்கு அந்த பாட்டில ஒரு 2 பாட்டில் தண்ணி பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து ஐஸ் கியூப்ஸ் போட்டு ரெடி பண்ணியாச்சு. அது வாட்டர் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது காலி ஆயிடுச்சுன்னா ஸ்கூல்ல வந்து ரீஃபில் பண்ணிக்கலாம். அதனால அவளுக்கு அந்த பாட்டில் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நான் வந்து ஆஃபீஸ்ல போய் சீரியல் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீரியல் பேக் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து ஒர்க்கிங் டே ரொம்ப சீக்கிரம் போனதுனால சீக்கிரம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட பிடிக்காது. அதனால சிம்பிளா எடுத்துட்டு இது வந்து மோர், நெல்லிக்காய் மோருங்க. முழு நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அதை வச்சு மோர் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபி உங்களுக்கு இன்னொரு நாள் ஷேர் பண்றேன். அப்புறம் வந்து சப்பாத்தி வந்து வெங்கடேஷ்க்கு மத்தியானம் லஞ்சுக்கு வந்து சப்பாத்தி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் வேலைக்கு போற அன்னைக்கு மார்னிங் வெங்கடேஷே வந்து பிரேக்ஃபாஸ்ட் அவங்களுக்கு சாப்பிட்டுக்குவாங்க. ஏன்னா என்னை கொண்டு போய் ஸ்டேஷன்ல விட்டுட்டு வந்து சாப்பிடுவாரு. ஸோ அவருக்கு மத்தியானம் லஞ்சுக்கு வந்து கிரீன் பீஸ் கிரேவி, தக்காளி குருமா மாதிரி பண்ணிட்டு சப்பாத்தி போட்டாச்சு. ஸோ இதெல்லாம் வந்து எத்தனை மணி அப்படின்னா 6:40 இப்போ டைமு. நான் 7 மணி கரெக்டா குளிக்க போகணும். ஏன்னா வந்து 7:15க்கெல்லாம் நான் வந்து கிளம்பணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாப்பாவுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முட்டை தோசை பண்ணேங்க. மார்னிங் வந்து கொஞ்சம் நல்ல டயட் சாப்பிட்டுட்டு போ அப்படின்னு சொல்லுவேன் நான். அதனால ஓரளவுக்கு ட்ரை பண்ணுவேன். ஸோ அன்னைக்கு வந்து ஒரு எக் தோசை தான் சாப்பிடுவா, அவளுக்கு அதுக்கு மேல சாப்பிட முடியாது. அதுக்கு பொடி வந்து முருங்கைக்கீரை பொடி எங்க வதனை பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அந்த பொடி அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அதுவும் முட்டை தோசையும் வச்சாச்சு. கொஞ்சம் ஆரஞ்சு ஜூஸ் குடிப்பா. அதான் அவளோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். நம்ம எல்லாம் முடிச்சாச்சு. இனி நான் வேகமா போய் குளிச்சுட்டு கிளம்பணும். ஸோ ஆஃபீஸ் கிளம்புற அன்னைக்கு ஆஃபீஸ் வியர் தான் போடுவேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ரொம்ப சிம்பிள் மேக்கப் தான். என்னன்னா டோனரு, அதுக்கப்புறம் வந்து மாய்ஸ்சரைசர், அது மேல சன்ஸ்கிரீன், அவ்வளவுதாங்க போட்டிருக்கேன். அதோட கிளம்பியாச்சு. ஸோ இன்னுமே எங்க ஊர்ல கொஞ்சம் குளிர் இருக்கு, அதனால ஜாக்கெட் போட்டுட்டு தான் போக வேண்டி இருக்குது. காலைல பாத்தீங்கன்னா புல்லுக்கு தண்ணி அடிக்கும்ல, அது வந்து கார்ல பட்டு அப்படியே ஃப்ரீஸ் ஆயிருக்கு பாருங்க. ஏன்னா இன்னும் குளிர் இருக்கிறதுனால கார் எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஐஸ் இதெல்லாம் கொஞ்சம் மெல்ட் ஆனாதான் வந்து நமக்கு கண்ணு தெரியும். அதனால வந்து வைப்பர் வச்சு பண்ணிட்டு இருக்கோம். தண்ணியை கொஞ்சம் போட்டு போட்டு சரியாயிட்டு இருக்குது பாருங்க. இப்படி 70ல வச்சிருக்கு ஹீட்டு. அந்த ஒரு எல்லோ லைட் தெரியுது பாத்தீங்கன்னா, அதுனா வந்து நம்மள அந்த விண்டோ நல்லா கிளியர் பண்ணி விடும். ஸோ இப்ப வந்து ஓரளவுக்கு கிளியர் ஆயிடுச்சு. கிளம்பிட்டேன். ஸோ கிளம்பும் போது வந்து 7:25 ஆயிடுச்சு அன்னைக்கு. என்னைய வந்து எங்க வீட்டுல இருந்து ஒரு 15 to 20 மினிட்ஸ்க்குள்ள ஏல் வைஃப் அப்படின்னு ஒரு ட்ரெயின் ஸ்டேஷன் இருக்கு கேம்பிரிட்ஜ்ல, அங்க கொண்டு போய் இறக்கி விட்டுருவாங்க வெங்கடேஷ். அங்க இருந்து நான் ட்ரெயின் ஏறி என்னோட ஆஃபீஸ் வந்து கேம்பிரிட்ஜ்லயே தான் இருக்கு. ஆனா வந்து ஒரு 5 ஸ்டாப் தள்ளி இருக்குது.
ஸோ நான் ஆஃபீஸ் போகணும்னா 1 மணி நேரம் ஆயிருங்க எனக்கு. அதனாலதான் நான் வந்து அவ்வளோ சீக்கிரம் கிளம்புவேன். ஏன்னா எனக்கு வந்து மார்னிங் மீட்டிங் வந்து 8:30க்கு ஆரம்பிக்கும். ஸோ நான் வந்து ஒரு 8:15க்குள்ள ஆஃபீஸ்க்கு போயிடுவேன். அதுதான் என்னோட கோல் எப்பயுமே வந்து. சம்டைம்ஸ் வந்து மீட்டிங்ஸ் 9 o'clock இருந்துச்சுன்னா கொஞ்சம் மெதுவா போவேன். இன்னைக்கு வந்து 8:30க்கே இருக்கிறதுனால காலையில சீக்கிரமா போயிட்டேன். ஸோ பாத்தீங்கன்னா இங்க நம்ம ஸ்டேஷன் போறதுல வந்து லேன் 2 லேன் இருக்கு பாருங்க. ஒரு லேன் வந்து பஸ் மட்டும்தான் போக முடியும், இன்னொரு லேன்ல தான் கார் போகும். அந்த ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணுவாங்க இங்க ரூல்ஸ் எல்லாம். யாருமே பாருங்க அந்த பஸ் லேன்ல போல. ஏன்னா நிறைய பஸ்ஸுமே வந்து டிராப் பண்ணுவாங்க இங்க. நம்ம ஸ்டேஷன்ல வந்து மக்களை டிராப் பிக்கப்பு, அதுக்காண்டி அவங்களுக்கு பஸ்ஸுக்கு வந்து வழி. ஸோ நம்ம ஆல்மோஸ்ட் வந்துட்டோம், ஸ்டேஷன் வந்தாச்சு. எனக்கு இங்க வந்துட்டாலே அப்பாடா வந்து சேர்ந்துட்டோம் அப்படின்னு இருக்கும். ஸோ வந்து 7:45 ஆயிடுச்சு அன்னைக்கு ஆக்சுவலா வந்து எனக்கு அங்க ஸ்டேஷன் வந்து இறங்குறதுக்கு. பட் ஸ்டில் கொஞ்சம் டைம் இருந்துச்சு. ஏன்னா ட்ரெயின் ஏறிட்டோம்னா எனக்கு 15 to 20 மினிட்ஸ்ல என்னோட ஸ்டாப் வந்துடும். ஸோ சில நேரம் உடனே ட்ரெயின் கிடைக்கும், சில நேரம் கொஞ்சம் நிக்க வேண்டியிருக்கும். அன்னைக்கு எப்படி இருக்கு நம்ம போய் பார்க்கலாம், கீழே போய் பார்த்தாதான் தெரியும். ஸோ நான் வந்து வீடியோ எடுக்கும்போது பேசிட்டே தான் எடுத்தேன். ஆனா இப்ப வாய்ஸ் ஓவர் தான் கொடுக்குறேன். இந்த 2 பீஜன்ஸ் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குல்ல, ஜோடியா நடந்துட்டு இருக்குது. ஸோ கொஞ்ச நேரம் அதை வேற பார்த்துட்டு அப்புறம் வேகமா கீழே இறங்குன, லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து இங்க ட்ரெயின் வந்து எப்படின்னா டெய்லி பே பண்ணணும், நம்ம டிக்கெட் வாங்கணும் இல்லையா? அதுக்கு பதிலா இங்க ஒரு கார்டு இருக்கு, சார்லி கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த கார்டுல வந்து காசு ஏத்திக்கிட்டோம்னா அதை கொண்டு போய் காமிச்சாலே போதும். அந்த கார்டு தான் இப்ப உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க, சார்லி கார்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கார்டுல வந்து நான் மணி டாப் அப் பண்ணி வச்சிருப்பேன். காலியாகிறதுக்கு முன்னாடி அங்கேயே நமக்கு ஸ்டேஷன்லயே வந்து ஒரு மிஷின் இருக்கும், நம்ம அங்க போய் கார்டை காமிச்சிட்டு நம்ம டாப் அப் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம எப்பயுமே கொஞ்சம் லெஷர்லியா டைம் இருக்கும்போது நான் அதெல்லாம் டாப் அப் பண்ணிப்பேன். இப்பெல்லாம் அவசர அவசரமா போகும்போது டக் டக்குன்னு உள்ள போயிடலாம். ஸோ எல்லாருமே பாத்தீங்கன்னா மார்னிங் பிஸி லைஃப் தான், ரொம்ப நல்லா இருக்கும். ஆக்சுவலா வந்து எனக்கு இப்படி ட்ரெயின்ல போய் ஆஃபீஸ் போறது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா நிறைய மக்களை பார்க்க முடியுது. லைக் எல்லாருமே வந்து மார்னிங் பாத்தீங்கன்னா அவங்கவுங்க வேலைக்கு இல்ல படிக்க போற பிள்ளைங்க, ஸோ அந்த மாதிரி தான் மார்னிங் நான் பார்ப்பேன். யாருமே வந்து ஒரு லேசியா நான் யாரையுமே பார்த்தது கிடையாது இது வரைக்கும். எல்லாரும் ஆக்டிவா கையில ஒரு காஃபி அந்த மாதிரி தூக்கிட்டு பசங்க எல்லாம் வந்து ரொம்ப சுறுசுறுப்பா ஆக்டிவா வருவாங்க. ஸோ நானும் அன்னைக்கு வந்தாச்சு. பாத்தீங்கன்னா லக்கிலி நான் இறங்கினோடனே ட்ரெயின் நின்றுட்டு இருந்துச்சு. ஆனா டோர் மட்டும் க்ளோஸ்டா இருந்துச்சு. ஸோ என்னது ஏதாவது மெயின்டெனன்ஸ் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி வச்சிருப்பாங்க. சரி நமக்கு டோர் திறந்த உடனே உள்ள போயிடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ட்ரெயின்ல டைம்ல குளிர் காலத்துல நிக்கும் போது பயங்கர கஷ்டமா இருக்குங்க. இது ரொம்ப குளிரும். ஆனா இப்ப வந்து ஓரளவுக்கு ஓகேயா இருக்குது. இப்ப எப்படி இருக்கும்னா டெம்பரேச்சர் வந்து 50ல இருந்து 60க்குள்ள இருக்குது, ஃபாரன்ஹீட்ல சொல்றேன். ஆனா கேள்விப்பட்ட இந்தியால எல்லாம் ரொம்ப வெயில் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தண்ணி குடிங்க, டீஹைட்ரேட் ஆயிடாதீங்க. ஸோ எனக்கு ஒரு வழியா கதவு திறந்துருச்சு. ஆனா பாத்தீங்கன்னா நான் ஏறின அப்பார்ட்மெண்ட் அன்னைக்கு லைட் ஒழுங்காவே எரியல.
நான் வந்து வீடியோ எடுக்கலான்னு மார்னிங்ல இருந்து டிசைட் பண்ணி எடுத்துட்டு இருந்தேன். அன்னைக்குன்னு பார்த்து லைட் எரிய மாட்டேங்குதே அப்படின்னு நாங்க பாருங்க, நான் லைட்டை பாக்குறேன், என்னாச்சுன்னு தெரியல. ஸோ நான் வந்து வண்டி எடுத்த உடனே வரும்னு நினைச்சேன். ஆனா அந்த த்ரூ அவுட் the train அந்த அப்பார்ட்மெண்ட்ல இல்லவே இல்லை, கம்பார்ட்மெண்ட்ல. ஸோ அதுக்கப்புறம் என்னோட ஸ்டேஷன் வந்துருச்சு, இறங்கிட்டேங்க நான். ஸோ என்னோட ஸ்டேஷன் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா MIT Kendall square அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாப், ஓகேங்களா, அங்கதான் இறங்கினேன். என்னோட ஆஃபீஸ் வந்து MIT campus, பெரிய கேம்பஸ், அதுலதான் ஒன் ஆஃப் the பில்டிங்ல என்னோட ஆஃபீஸ் இருக்கு. ஒரு நாள் உங்களுக்கு வந்து MIT campus சுத்தி காமிக்கணும்னு நினைச்சிருக்கேன். அது என்னைக்குன்னு எனக்கு தெரியல. டைம் கிடைக்கும் போது கண்டிப்பா சுத்தி காமிக்கிறேன். ஏன்னா வந்து இப்ப கரெக்டா ஆஃபீஸ்க்கு வந்துட்டு போறதுக்கே டைம் சரியா போயிடுது. இதுக்குன்னு ஒரு நாள் நான் லெஷர்லியா வந்துதான் சுத்தணும். பட் ஸ்டில் உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். என்னோட MIT campus அப்படின்னு போட்டிருக்கு பாத்தீங்களா, அங்க கீழே பாத்தீங்கன்னா என்னென்ன பில்டிங் எங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு மேப் போட்டிருப்பாங்க. அந்த மேப்புக்கு கீழே எல்லாமே அந்த லொகேஷன்ஸ் எல்லாமே இருக்கும். நம்ம எங்க போகணுமோ அங்க போய்க்கலாம். ஸோ நான் இது வரைக்கும் ரொம்ப சுத்தினது இல்லை. ஒரு தடவை ஆஃபீஸ்ல வந்து ஒரு ஸ்கேவெஞ்சர் ஹண்ட் மாதிரி வச்சிருந்தாங்க. அப்ப அப்படியே MIT campus சுத்தி நாங்க வந்தோம். அந்த டைம் தான் கொஞ்சம் பார்த்திருக்கேன். இன்னும் லெஷர்லியா பார்க்கணும். கோவிட் டைம்னால ரொம்ப போகாமையே இருந்தேங்க. இப்ப கொஞ்சம் நல்ல ஓரளவுக்கு ஃப்ரீ ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து ஒரு நாள் நம்ம கண்டிப்பா சுத்தி பார்க்கலாம். ஸோ இப்போ மார்னிங் வந்து 8:10 இங்க நான் இறங்கினப்ப. ஸோ நான் வந்து ஆஃபீஸ் போயிட்டு நம்ம சீரியலை சாப்பிடணும். ஆஃபீஸ் வந்துட்டேன் பாருங்க, கம்ப்யூட்டர் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டேன். ரெடி ஆகணும். நான் யூஸ்வலா வந்து வந்த உடனே போய் ஒரு நல்ல ஒரு ஹாட் வாட்டர் மொதல் குடிப்பேன். குடிச்சிட்டு அங்க வந்து என்னோட ஆஃபீஸ்ல இருந்து ஜன்னல் வழியா பாத்தீங்கன்னா சார்ல்ஸ் ரிவர் ரொம்ப அழகா தெரியும். ஸோ நான் ஒரு 5 நிமிஷமாவது அங்க நின்று ரசிப்பேன். மார்னிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது பாக்குறதுக்கு. ஏன்னா காலையிலே பாத்தீங்கன்னா சில பேர் வந்து அங்க போட்டிங் போயிட்டு இருப்பாங்க, அப்படி பிஸியா இருக்கும். அந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம அந்த செரி பிளாசம்ஸ் எல்லாம் போய் பார்த்தோம் இல்லையா, அந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தால அது other side of the river. So அதெல்லாம் உங்களுக்கு இங்க இருந்தே பார்க்க முடியும். ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் மார்னிங் வந்து ஒரு 5 மினிட்ஸ் ஆஃபீஸ் மீட்டிங்லாம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அங்க நின்று கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து என்னோட வேலையை நான் ஆரம்பிப்பேன். ஸோ ஆஃபீஸ் டைம் பார்த்தீங்கன்னா எனக்கு 8:30ல இருந்து ஈவினிங் 4 வரைக்கும் இருப்பேங்க ஆஃபீஸ்ல. அப்புறம் ஏன்னா கிளம்புனாதான் முடியும். ஸோ அதுதான் கண்ணாடி போட்டுட்டு ஆஃபீஸ் வேலை ஆரம்பிச்சிட்டோம்னா சுறுசுறுப்பா போகும். மத்தியானம் லஞ்ச் டைம்ல வந்து எனக்கு ஆஃபீஸ்லயே லஞ்ச் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ நல்லா அன்னைக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்னா stir fry noodles, whole wheat noodles அப்படின்னு போட்டிருந்தாங்க. நான் வந்து வெஜிடேரியன் இதை தான் எடுத்துட்டு வந்தேன். பாத்தீங்களா, ஹோல் வீட் நூடுல்ஸ்ன்னு போட்டிருக்கு, HG அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கடை.
ஓகேயா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சு. நான் வந்து அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். கூடயே சாலடும் வச்சிருந்தாங்க. ஸோ சாலடும் எடுத்துட்டு வந்திருக்கேன். முடிஞ்ச அளவு நிறைய காய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாலடு. அதுக்கப்புறம் நூடுல்ஸ்ல பாத்தீங்கன்னா நல்ல அந்த டோஃபு, ப்ரக்கோலி இது எல்லாமே போட்டிருந்தாங்க. மேல வந்து செவப்பா இருக்கிறது வந்து ரெட் பெல் பெப்பருங்க, காரத்துக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம சாப்பிடணும். நான் அந்த டேரா அந்த டப்பாலன்னு சாப்பிடல, ஏன்னா என்னால் அவ்வளோ சாப்பிட முடியாது. ஸோ அதை ஒரு பவுல்ல மாத்திட்டேன். உங்களுக்கே பார்த்தாலே தெரியுது பாருங்க, டோஃபு வந்து நல்ல சோயா புரோட்டீன். ஆக்சுவலா சோயா சேர்ந்துக்கிறவங்க வந்து டோஃபுவும் சேர்ந்துக்கிறோம். ஸோ அது வந்து நல்ல புரோட்டீன் நமக்கு. நான் நான்வெஜ் சாப்பிடாதவங்க வந்து புரோட்டீன் நிறைய வேணும் அப்படின்னா இந்த மாதிரி சோயா சங்க்ஸு, டோஃபு இதெல்லாம் நம்ம சேர்த்துக்க வேண்டியிருக்கு. அதனால நான் டோஃபு மோஸ்ட்லி வாரத்துல ஒரு 2-3 நாள் சேர்த்துக்குவேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆயிடுச்சு. எப்படி இருக்கு பாருங்க, மூஞ்சி டயர்ட் ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து ஓரளவுக்கு கவர் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு இருக்கேன். ஸோ நான் வந்து ஈவினிங் 4:10 ஆயிடுச்சு அன்னைக்கு நான் கிளம்பும் போது. சரி அப்படியே நான் ஸ்டேஷன் போறதுக்குள்ள வழியில இருக்கிற இடமெல்லாம் உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். இது வந்து ஒரு MITயோட புக் ஸ்டோர் கீழே இருக்குது, ப்ரெஸ் புக் ஸ்டோர் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா இருக்கும் புக்ஸ் எல்லாம் அங்க நல்லா இருக்கும். நான் வந்து கப்புள் ஆஃப் டைம்ஸ் கீழே போயிருக்கேன். பாப்பா ஏதாவது இம்பார்ட்டண்டா வாங்கணும்னு சொன்னான்னா போய் பார்ப்பேன், அங்க எதுவும் புக் இருக்கா அப்படின்ட்டு. பெரியவளுக்கு ரொம்ப பிடிக்கும் ரீடிங்கு. ஸோ அவ வந்து காலேஜ்ல இருந்து வந்தோடனே இன்னொரு நாள் அவளை கூப்பிட்டு வரணும்னு நினைச்சிருக்கேன். அப்புறம் இங்க ஒரு கேஃபே இருக்கு, இங்கேயுமே நல்லா இருக்குங்க. நான் இங்க வந்து ஒரு கப்புள் ஆஃப் டைம்ஸ் ஃபுட்டு வாங்கியிருக்கேன். ஸோ அந்த இடமுமே ரொம்ப சூப்பரா இருக்கும். அப்புறம் இங்கிட்டு பாத்தீங்கன்னா மியூசியம் இருக்கு. MITயோட மியூசியம் வந்து இந்த பில்டிங்ல இருக்கு. ஸோ அது நான் இது வரைக்கும் உள்ள போய் பார்த்ததில்ல. அதே மாதிரி அவங்களோட ஷாப்புமே இருக்கு. MIT மியூசியமோட ஸ்டோர் அங்க இருக்குது. அப்ப நம்ம இந்த சின்ன பிள்ளைங்களுக்குலாம் நல்ல சயின்டிஃபிக்கா நம்ம பொருள் வாங்கி கொடுக்கணும். அவங்க நல்லா விளையாடுறதுக்கு ஜாமாங்க, மக்ஸு, அது மாதிரி நிறைய ஜாமான் அங்க விற்பாங்க MIT ஸ்டோர்ல, மியூசியம் ஸ்டோர்ல. ஸோ அது ஒரு நாள் நம்ம போகலாம். ஸோ இன்னைக்கு வந்து உங்களுக்கு இந்த MIT museum இங்க இருக்குது அப்படின்னு உங்களுக்கு காமிச்சிட்டு உள்ள போய் ஒரு கிளான்ஸ் என்ன இருக்கு அப்படின்னு நம்ம குயிக்கா பாத்துடலாம். ஸோ ஸ்டோர் ஹவர்ஸ் பாத்தீங்களா அங்க போட்டிருக்காங்க 10 AM to 6 PM அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப மணி வந்து 4:15 தான் ஆகுது. ஸோ நிறைய பேர் வந்து அங்க ஷாப் பண்ணுவாங்க மியூசியம் ஸ்டோர்ல. ஸோ நான் என்னோட சோலார் எக்லிப்ஸ் டே அன்னைக்கெல்லாம் இங்க ரொம்ப ரஷ் இருந்துச்சு. ஏன்னா மியூசியம்லயே வந்து அவங்க அந்த சோலார் எக்லிப்ஸ் வியூ பண்றதுக்கு வச்சிருந்தாங்க. ஸோ அதனால அன்னைக்கு நிறைய கூட்டம் இருந்தது. இங்க பாத்தீங்கன்னா நிம்பஸ் அப்படின்னு சொல்லிட்டு சோலார் பேனல்ஸ் வச்சு கார் ஓடுது அப்படின்னு சொல்லி அந்த காரை வந்து அங்க எக்ஸிபிட் மாதிரி வச்சிருந்தாங்க. அது வந்து ஒரு MIT student தான் அது பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால அந்த இடத்துல வந்து வச்சு அந்த பெரிய LED ஸ்கிரீன்ல பாக்குறீங்க பாருங்க, அது சோலார் பேனல்லையே வந்து கார் ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் நாங்க பார்த்துட்டு எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. கொஞ்சம் நாம சயின்ஸ் ஸ்டூடெண்டா அது இந்த மாதிரிலாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இப்ப இது என்ன இருக்கு வாசிக்கணும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா எனக்கு டைம் ஓடிட்டு இருந்துச்சு. பட் ஸ்டில் வந்து குயிக்கா போய் ஒரு 2-3 மினிட்ஸ் குவிக்கா பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு நினைச்சேன். இது என்ன மாதிரி காரு, எவ்வளவு தூரம் போயிருக்கு, அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் இதெல்லாம் வந்து பார்க்கலாம். அந்த பில்லர் மாதிரி இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து எழுதியிருக்காங்க. ஸோ உள்ள இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்னென்ன மெக்கானிக்கல் ஒர்க் எல்லாம் அங்க இந்த கார்ல இருக்கு அப்படின்னு. ட்ரிவன் பை சன் பாத்தீங்களா. ஸோ சோலார் பேனல் வச்சு நம்ம எப்படி வந்து ரிசோர்ஸ், அதாவது ரெனியூவபிள் ரிசோர்ஸ் அப்படி சொல்லுவாங்கல்ல, அது வந்து எப்படி கிரியேட் பண்றது, அந்த மாதிரி ஒரு MIT ஸ்டூடெண்டோட கண்டுபிடிப்பு இது. ஸோ இது வந்து இங்க வந்து நமக்கு எக்ஸிபிட் வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து யாருனாலும் அந்த நீங்க மியூசியம் ஸ்டோருக்குள்ள வந்தீங்கன்னா இதை வந்து நீங்க பார்க்கலாம். அப்புறம் மேல வந்து மியூசியம் இருக்கு. இன்னொரு நாள் நம்ம வந்து MIT மியூசியமை சுத்தி பார்க்கலாம். ஒரு நாள் வந்து உள்ள போய் உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா எனக்கு வந்து இதுல போடுங்க, கமெண்ட்ஸ்ல போடுங்க. கண்டிப்பா MIT campus, Harvard இன்னொரு ஒரு ஃபேமஸான யூனிவர்சிட்டி இருக்கு, அங்கேயும் நம்ம போய் சுத்தி பார்க்கலாம். இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல போடுங்க, கண்டிப்பா ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஸோ இப்போதைக்கு நம்ம குயிக்கா பார்த்தாச்சு, நிம்பஸ் காரை பார்த்தாச்சு, மியூசியம் ஸ்டோர் பார்த்தாச்சு. இப்போ வந்து ஸ்டேஷனுக்கு போகணும். ஏன்னா நம்ம ட்ரெயின் பிடிக்கணும். நம்ம போனா சம்டைம்ஸ் வந்து ட்ரெயின் உடனே இருக்கும், இல்லைன்னா சம்டைம்ஸ் 5 மினிட்ஸ் 8 மினிட்ஸ்லாம் நின்றுருக்கேன். அதனால நான் வந்து இந்த இடத்த குயிக்கா உங்களுக்கு காமிச்சிட்டு, நிறைய பில்டிங்ஸ் வந்து டால் டால் பில்டிங்ஸ் இந்த இடத்துல இருக்கும், அதை உங்களுக்கு குயிக்கா காமிக்கிறேன். இது எல்லாமே வந்து MIT campus தான். ஸோ இப்ப நம்ம ஊர்லனா காலேஜ்னா ஒரு பவுண்டரி மாதிரி வால் கட்டி உள்ள வந்து காலேஜ் அப்படின்னு இருக்கும்ல. இங்க யூஎஸ்ல அப்படி இருக்காதுங்க, சிட்டிக்கு நடுவுலயே இருக்கும் நிறைய காலேஜஸ். ஸோ இது வந்து அப்படியே ஊருக்குள்ள இருக்கிற மாதிரி இருக்கும். பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பில்டிங்ல வந்து ஒவ்வொரு கிளாஸ் நடக்கும், லேப் இருக்கும் பசங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி கேம்பஸும் நடுவுலயே இருக்கும். அதுக்கு நடுவுல ஆஃபீஸ் இருக்கு. எங்க அங்க பக்கத்துல பாத்தீங்கன்னா கூகுள் ஆஃபீஸ் இருந்தது அந்த நான் போன ரோடுல. ஆப்பிள் அவங்க ஆஃபீஸ், இது எல்லாமே. கேம்பிரிட்ஜே வந்து ஒரு மாதிரி யங் வைப் கிடைக்கும். அங்க போனீங்கன்னா நிறைய யங் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் தான் நிறைய இருப்பாங்க. ஸோ அதனால நல்லா இருக்குது அந்த ஃபீலிங். நானே பாப்பாட்ட சொல்லுவேன், ஆஃபீஸ் போனா சூப்பரா இருக்குடி, நல்லா வந்து ஒரு எனர்ஜெட்டிக்கா ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஸோ அது மாதிரி அன்னைக்கு முடிஞ்சிருச்சு டே. ஸோ ரொம்ப வெதர் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஆயிடுச்சு அப்படின்னா மத்தியானம் வாக்கிங் போவோம் நாங்க. அந்த கேம்பஸை சுத்தி ஒரு வாக் போவோம். இப்ப வந்து இன்னும் வெதர் இன்னும் சரியாகல, நல்லா ஆயிடுச்சுன்னா நம்ம அப்படியே சுத்தி நடந்து வரலாம். மத்தியானம் டைம்ல ஒரு வாக் போலாம். அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த இடத்துல வந்து நமக்கு டைம் ஸ்பெண்ட் பண்றேன். அங்கேயே சிக்போட்ல இருக்கு பாருங்க, அங்கேயும் லஞ்ச் சாப்பிடலாம். நிறைய ஃபுட் ஸ்டோர்ஸ் பக்கத்துல இருக்கு. டிக் அப்படின்னு ஒரு ஸ்டோர் இருக்கு. நான் அது போகும்போது உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். எனக்கு அந்த கடை ரொம்ப பிடிக்கும். என்னைக்காவது ஒரு நாள். நான் இப்ப வந்து ரொம்ப போறது இல்லை, ஏன்னா ஆஃபீஸ்லயே லஞ்ச் ப்ரொவைட் பண்றதுனால வெளியில போறது இல்ல. ஸோ அப்படி போகும்போது நான் கண்டிப்பா எடுக்கிறேன். இப்ப நீங்க பாக்குறீங்க பாருங்க, இது வந்து மேரியட் ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து இதுவுமே இருக்கும், ரூம்ஸுமே இருக்கும். எவ்வளோ டாலா இருக்கு பாருங்க. ஸோ இங்க வந்து நிறைய கார்பரேட் ஆஃபீஸ் இருக்கிறதுனால இப்ப வந்து வேற ஆஃபீஸ்க்கு வந்து வேற வேற இடத்துல எல்லாம் பிரான்ச் இருக்கும். ஸோ ஏதாவது மெயின் மீட்டிங்ஸ்லாம் இங்க வந்தாங்கன்னா ஆளுங்களுக்கு இங்க நல்லா வந்து தங்குறதுக்கு அந்த மேரியட் ஹோட்டல் எப்ப பார்த்தாலும் பிஸியா இருக்கும், புக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க ஆஃபீஸ்ல இருந்தே வந்து நிறைய மீட்டிங்ஸுக்கு வேற வேற ஊர்ல இருந்தெல்லாம் வந்தாங்கன்னா அங்கதான் தங்குவாங்க. ஸோ இப்போ நான் வந்து இந்த கெண்டல் ஸ்கொயர் சொன்னேன் பார்த்தீங்களா, அங்கதான் வந்து உள்ள போக போறேன் அந்த ஸ்டேஷனுக்கு. அவுட் பவுண்ட் அப்படின்னு போட்டிருக்குல, அப்படின்னு நான் வந்து ஏல்வைஃப் திரும்ப என்னோட ஸ்டேஷனுக்கு நான் போறேன். ஸோ அதனால அந்த இதுக்குள்ள வந்திருக்கேன். ஸோ வந்து அப்படியே அக்கடான்னு இருக்கும் எனக்கு ஆஃபீஸ் வேலை முடிச்சுட்டு. என்ன யோசனை ஓடிக்கிட்டு இருக்கும் அப்படின்னா, வீட்டுல போய் என்ன பண்ணணும், டீ போடணும், அதுக்கப்புறம் என்ன டின்னர் பண்ணணும், மறுநாளுக்கு என்ன பண்ணணும், இந்த எல்லா தாட்ஸுமே எனக்கு வந்து ஓடிட்டே இருக்கும். சில நேரம் சம்டைம்ஸ் ஆஃபீஸ்ல ஏதாவது ஸ்டக்கா இருந்துச்சு எதுனாலும் அதுவுமே திங்க் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரிதான் இருக்கும் எவ்ரிடே. ஆனா எனக்கு வந்து இந்த ட்ரெயின்ல திரும்ப வீட்டுக்கு வரும்போது ஒரு மாதிரி நிம்மதியா அப்பா நாள் முடிஞ்ச மாதிரி ஃபீலிங் இருக்குதுல்ல, அந்த ஃபீலிங் நல்லா இருக்கும். ஏன்னா நீங்க எதுவுமே யோசிக்க வேணாம், சும்மா கண்ணை மூடிட்டும் வரலாம் ட்ரெயின்ல. இல்ல நீங்க ஏதாவது பாட்டு கேட்டுட்டு வரலாம். நான் சில நேரம் பாட்டு கேட்பேன், சில நேரம் இந்த இன்ஸ்டாகிராம் போஸ்ட் எல்லாம் பார்த்துட்டு வருவேன். இந்த மாதிரி ட்ரெயின்ல உட்கார இடம் கிடைச்சிச்சுன்னா லெஷர்லியா அந்த மாதிரி பண்ணுவேன். இது சம்டைம்ஸ் நின்னுகிட்டே போற மாதிரி இருக்கும். நின்னுகிட்டே வர மாதிரி இருந்துச்சுன்னா நான் என்ன பண்ணும் அடுத்த நாளுக்கு அதெல்லாம் யோசிச்சுட்டே வருவேன். இப்படிதான் வந்து ட்ரெயின்ல போகும்போது தாட்ஸ் எல்லாம் இருக்கும். நீங்க வந்து ஆபீஸ்க்கு போறீங்கன்னா எப்படி போறீங்க? நீங்க உங்களோட லைஃப்ல வந்து கம்யூட்லாம் பண்றீங்கன்னா அந்த டைம்ல நீங்க என்ன யோசிச்சுட்டு இருப்பீங்க அப்படிலாம் வந்து எனக்கு ஷேர் பண்ணுங்க. நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்ல திங்க் பண்றதுக்கு. நான் நிறைய சினிமால பார்ப்பேன், இந்த ட்ரெயின்ல போறவங்க சில பேர் கீரையெல்லாம் கிளீன் பண்ணிட்டு போற மாதிரி இருக்கும். ஏன்னா பஸ் ஸ்டாப்ல வாங்கியிருப்பாங்க, அப்புறம் கீரையை கிளீன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் பார்த்திருக்கேன், மூவிஸ்ல நான் பார்த்திருக்கேன். பட் ரியலிஸ்டிக்கா இங்க பாத்தீங்கன்னா ட்ரெயின்ல என்ன பார்க்கலாம்னா, பீப்புள் வந்து இந்த உள்ளன் நூல் வச்சுட்டு ஷால் பின்றவங்க அவங்களெல்லாம் பார்த்திருக்கேன் நான். அந்த பண்ணிட்டு இருப்பாங்க. சில நிறைய பேர் புக் வாசிப்பாங்க, புக் எடுத்துட்டு வந்து வாசிப்பாங்க. அந்த மாதிரி பீப்புள் பார்த்திருக்கேன். இப்ப நிறைய பேர் போன்ல தான் பாட்டு கேட்டுட்டு இல்ல ஏதாவது புக்கு பார்த்துட்டு அந்த மாதிரி வர மாதிரி தான் இருக்கும் பீப்புள். ஆனா வந்து டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் பீப்புள் வந்து நம்ம பார்க்கலாம் இந்த மாதிரி பப்ளிக் கம்யூட்ல போகும்போது. ஒரு வழியா இறங்கிட்டேன், ஏல்வைஃப் ஸ்டேஷன் வந்துருச்சு. நான் வந்து அங்க கெண்டல் ஸ்கொயர்ல ஏறும் போதே வெங்கடேஷ்க்கு ஃபோன் பண்ணிடுவேன், அதனால அவர் கிளம்பியிருப்பாரு. இங்க பாத்தீங்கன்னா ட்ரெயின் ஸ்டேஷன்ல எப்பயுமே இந்த பொக்கே ஃப்ளவர்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க. யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும்னா வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த கடை ஃப்ளவர்ஸ் டுடே அப்படின்னு போட்டிருக்கு பாத்தீங்களா. அங்க நிறைய ஃபுட்டுமே விற்குங்க. சமோசா, பிரெட்டு இந்த மாதிரிலாம் விற்கும். அப்புறம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா டங்கின் டோனட்ஸ் இருக்கும். சம்டைம்ஸ் ஸ்ருதி வந்து எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வாமான்பா, அப்ப அவளுக்கு ஏதாவது வாங்கிட்டு போவேன். ஸோ இன்னைக்கு ஒண்ணும் வாங்கலைங்க, ஜஸ்ட் அப்படியே இறங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு.
ஏன்னா உங்களுக்கு வேற வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்னா அதனால எனக்கு வந்து பிஸியா போகுது. இன்ட்ரெஸ்டிங்காவும் இருந்துச்சு. ஏன்னா உங்களுக்கு போர் அடிக்காம இருக்கணும். நானும் நான் என்ன பண்றேன் அப்படின்னு வேற உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். ஸோ இப்ப பாத்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து டிராஃபிக் இல்லைன்னா வெங்கடேஷ் கரெக்டா வந்துருவாங்க. இல்ல அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். நான் வந்து என்ன பண்ண போறேன்னா, அங்க நல்ல வெயில் அடிக்குது பாத்தீங்களா, அந்த இடத்துக்கு போக போறேன். எவ்வளவு எவ்வளவு முடியுமோ அவ்வளோ அவ்வளோ சன்லைட் வந்து எடுத்துக்கணுங்க. ஏன்னா விட்டமின் டி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால நல்ல வெயில்ல நிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூலிங் கிளாஸ் மாட்டியாச்சு. ஸோ சுத்தி வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்கு அப்படின்னு. ஒரு 360 டிகிரி ரவுண்ட் அடிக்க போறேன் பாருங்க. என் தலைக்கு மேல வந்து வெயில் சன் செட் ஆகுறதுக்கு வெஸ்ட் சைட்ல இறங்கிக்கிட்டு இருக்கு. அதனால நல்ல வெயில் அடிக்குது. ஸோ எனக்கு வந்து அப்படியே சுகமா இருக்கும் அது வெயில்ல நிக்கிறது. ஆனா கண்ணு வந்து கூசும் பாத்தீங்களா, அதனாலதான் கூலிங் கிளாஸ் போட்டேன். ஸோ அந்த மாதிரி வெயிட் பண்ணிட்டு பாட்டு கேட்டுட்டு இருப்பேன். ஸோ சம்டைம்ஸ் ஒரு பாட்டுலயே வந்துருவாங்க, சில நேரம் 2 பாட்டு பாடி முடிஞ்சிரும். அதனால வந்தோடனே கேட்பாரு, என்னம்மா ரொம்ப நேரம் நின்னுட்டியா அப்படின்ட்டு. இல்ல, மோஸ்ட்லி 2 பாட்டு மேக்சிமம் இது வரைக்கும் 3 பாட்டு கேட்டிருப்பேன், அவ்வளவுதான். ஸோ வந்து என்னை பிக்கப் பண்ணிட்டு இப்ப வீட்டுக்கு வந்தாச்சு ஒரு வழியா. மணி பாத்தீங்கன்னா 5:10 ஆயிடுச்சு. ஸோ வந்தோடனே டீ போடணும். ஸோ அதுக்கு முன்னாடி கார்ல இருந்து இறங்கின உடனே நமக்கு இன்னொரு வேலை இருக்கு. என்ன வேலை அப்படின்னா மெயில் பாக்ஸ்ல போய் மெயில் எடுக்கணும். ஸோ அது வந்து இம்பார்ட்டன்ட் வேலை. ஏன்னா சம்டைம்ஸ் இம்பார்ட்டன்ட் மெயில்ஸ்லாம் இருக்கும் இல்லையா. ஸோ அதனால குவிக்கா வந்து மெயில்ல இருந்து லெட்டர்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அப்படியே உள்ள போயிடலாம் அப்படின்னு நினைச்சேன். ஸோ இப்படிதான் என்னோட ஒர்க்கிங் டே ஆல்மோஸ்ட் டன் ஆயிடுச்சு. அடுத்து ஈவினிங்க்கு வேலை பார்க்கணும். ஸோ அதுக்கு நடுவுல வந்து டீ வைக்கிறதுக்குள்ள இங்க கொஞ்சம் கார்டன் எல்லாம் அப்பப்ப போய் பார்ப்பேன், என்ன செடி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சில நேரம் வெங்கடேஷ் சொல்லுவாங்க இது நல்லா இருக்கு அப்படின்னு. இப்ப மணி பாருங்க 5:51 ஆயிருச்சு. ஸோ டீ குடிச்சு முடிச்சாச்சு, சாயங்காலம் டீ இது வந்து. ஸோ எங்க வீட்டுல இந்த டால் கிளாஸ் இருக்குதுங்க, நிறைய அனிமல்ஸ் போட்டு. இந்த பாருங்க டீயை குடிச்சிட்டேன். அவ 5:51 ஆயிருச்சு. நான் வந்து டீயை வச்சு குடிச்சு டைம் பாருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 7:23. அது என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னா வெஜிடபிள் பாயா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சும்மா வெள்ளை குருமாம்பாங்க. நான் கொஞ்சம் மஞ்சத்தூள்லாம் போட்டிருக்கேன். நான் வந்து அன்னைக்கு நல்லா வெஜிடபிள்ஸ் போட்டு மைல்டா ஒரு குருமா. ஏன்னா எப்பயும் இந்த சாம்பார் வச்சு தோசை சாப்பிடுவோமா, சம்டைம்ஸ் இந்த மாதிரி குருமாலாம் வச்சு சாப்பிட்டா டேஸ்டா இருக்கும். அதனால அன்னைக்கு வந்து மூடு வந்துச்சு, சரி ஓகே வெஜிடபிள் பாயா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் ஆல்மோஸ்ட் பண்ணி முடிக்க போறேன். ஸோ என்னோட கோல் என்ன இருக்கும்னா 8 மணிக்குள்ள கிச்சன் வேலை கம்ப்ளீட்டா முடிச்சிடணும் அப்படின்னு நினைப்பேன் நான். அதனால வந்து அந்த டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பாத்திரம்லாம் விழுந்திருக்கும்ல, அதை ஃபுல்லா க்ளீன் பண்ணிட்டு அப்புறம் தான் டின்னர் வேலை ஆரம்பிப்பேன். ஸோ இப்போ வந்து நான் நைட் எனக்கு வந்து முட்டை தோசை போட்டுட்டு இருக்கேன். ஏன்னா மார்னிங் நான் சாப்பிடல எக்கு. ஸோ எனக்கு வந்து 2 தோசைஸ் தான் சாப்பிடுவேன், ஒரு ஆர்டினரி தோசை, ஒரு எக் தோசை. அன்னைக்கு வந்து தக்காளி சட்னி, அதுவும் வெஜிடபிள் பாயாவும் வச்சு என்னோட டின்னர் ஆல்மோஸ்ட் டன். வெங்கடேஷ் பாப்பாக்கெல்லாம் கொடுத்துட்டேன். இதுதான் லாஸ்ட் நான் சாப்பிட போறேன். ஸோ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சமைச்சிங்கன்னா கொஞ்சம் தான் ஜாமான் ஒன்றும் உங்களுக்கு ரொம்ப இதா இருக்காது. ஸோ அந்த மாதிரி அன்னைக்கு டே வந்து சூப்பரா முடிஞ்சிச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்படிதான் என்னோட ஒர்க்கிங் டே இருக்கும். ஸோ உங்களோட ஷேர் பண்ணல எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. உங்களை இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோல மீட் பண்றேன். Until then, stay happy, enjoy your life. Bye.